மாற்றுத்திறனாளிகள் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் செய்தனர். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட தலைவர் ரமேஷ் பாபு தலைமையில் போராட்டம் செய்தனர். இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு கலெக்டர் தலைமையில் 2 மாதங்களுக்கு ஒரு முறை குறைதீர்வு கூட்டம் நடத்த வேண்டும். கலெக்டர் அலுவலக பஸ் நிலையத்தில் இருந்து அலுவலகம் வரை இயங்கி வந்த மாற்றுத்திறனாளிக்கான பேட்டரி வாகனத்தை பழுது பார்த்து இயக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகள் கலெக்டரை சந்திக்க அலுவலகத்தில் லிப்ட் வசதி செய்து கொடுக்க வேண்டும். நலத்துறை அலுவலகத்திற்கு வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கழிப்பறை வசதி செய்து கொடுக்க வேண்டும். இவை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். பின்பு கோரிக்கைகளை மனுவாக எழுதி கலெக்டர் அலுவலகத்தில் வழங்கினர்.
மாவட்ட ஆட்சியரே, மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்கு சந்திப்பதற்கு மேலே படி ஏறி வருவதாக வருவதாக சூழல் உள்ளது, சூழல் உள்ளது. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்கு சந்திப்பதற்கு என்று சொல்லி போராட்டம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அலுவலகம் முற்றுகை போராட்டம். சீ சீ வெக்க கேடு, தூ தூ மானக்கேடு. மாற்றுத்திறனாளி அலைக்கழிக்கின்ற மாற்றுத்திறனாளி அழைச்சி போக்காக நடத்துகின்ற மாவட்ட ஆட்சியரே, எச்சரிக்கை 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 செய்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.